அம்பாளை ஒரு குறுக்காதேல், அம்பாள் ரொம்ப அவசரம் ரொம்ப பெருசு அப்படின்னு நினைச்சு விட்டுறாதேல். எல்லாத்தையும் கடந்த பொருளை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அது கஷ்டமா போறதோ இல்லையோ, அந்த மாதிரி புரிஞ்சுக்காமலும் விடக்கூடாது, புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அலட்சியமா இருந்துடக்கூடாது. சாஸ்திரத்தினுடைய ஒத்தாசையினாலையும் குருவனுடைய கிருபா கடாட்சத்தினாலையும் அபிராமியனுடைய அருளினாலும் அவளை கொஞ்சம் நாம புரிஞ்சுக்கலாம். அதுவும் சரியா புரிஞ்சுக்கணும். அப்படி சரியா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் எதனால வரும்னா அவளுடைய அனுகிரகத்தினாலையும் குருவனுடைய தொடர்ந்த அணுக்கம் சந்நிதி விசேஷத்தினாலையும் சிஷ்யனுடைய தொடர்ந்த முயற்சியினாலேயும் தான் அம்பாளை புரிந்து கொள்ள முடியும். அதனால லோகாதீதாங்கிற நாமாலே நம்ம சொல்லிட்டே இருந்தா என்ன பண்ணும்? பொதுவா ரகசியங்களை சில பேர் பாதுகாப்பா, அந்த ரகசியம் வெளிப்படாம பாதுகாப்பா. சில பேர்ட்ட சொன்னா எல்லாத்தையும் செய்திகள் புகழ் எல்லோரையும் பற்றிய அனைத்து விஷயங்களும் நமக்கு புரியும், நம்மை பற்றிய புகழ் பரவும். அவ்வளோ அற்புதமான நாமாவளி. தோன்றில் புகழோடு தோன்றுகிறார். அந்த புகழை நமக்கு அளிக்கக்கூடிய நாமாவளி. அதை சொல்லி அந்த பலனை பெற முயல்வோமாக.